சட்ட மீறல் அல்ல, சட்டத்திற்கு உணர்த்துகிற போராட்டம், எங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிற ஒரு போராட்டம், ஒரு புரட்சிகர போராட்டம். சட்டத்தை எங்களை மீற வைத்திருந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல, எங்களுக்கு தடை விதித்தவர்களே பொறுப்பு. இன்று நேற்றல்ல, 5000 ஆண்டுகளுக்கு மேலும் முல்லைக்கலியிலே கலித்தொகையிலே ஒரு பாடல் இருக்கிறது. கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆய மகள் என்று. 5000 ஆண்டுகளாக எம் முன்னோர்கள் தொன்று தொற்று ஏறுதழுவி வாரோம். இன்னைக்கு எங்கள் பிள்ளைகள், நாளை இன்னொரு தலைமுறை, இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு வேண்டுமானாலும் இது தொடரும். இது காட்டுமிராண்டித்தனம் என்றால் ஆமாம், காட்டுமிராண்டித்தனம். இது படிப்பறிவில்லாத கூட்டம் என்றால் ஆமாம், நாங்கள் படிப்பறிவில்லாத கூட்டங்கள் தான். நீங்கள் அம்மனமாக நிற்கிறவன் காலிலே விழுந்து கும்பிட அநாகரிகத்தை விட இது அநாகரிகம் இல்லை. காலந்தோறும் எங்களோடு வாழ்கிற எங்கள் செல்ல குழந்தையை பொங்கல் பண்டிகை, உழவனின் அறுவடை திருநாளாக இருக்கிற அந்த பண்டிகை, உலகத்தில் எத்தனை இனங்கள் இருக்கிறதாடா, எந்த இனமாவது மாட்டுக்கு பொங்கல் வைத்து கொண்டாடிய ஒரு இனத்தை, மாட்டுக்கு பண்டிகை வைத்து கொண்டாடிய ஒரு இனத்தை சொல்லு பார்ப்போம். அப்படிப்பட்ட இனம் அந்த காளைகளை வதைக்குது என்று சொல்வது எங்களை மிகவும் காயப்படுத்துகிறது. நாங்கள் அதை ஏற்கவில்லை, ஏற்கவில்லை, எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், எதிர்ப்போம். தடை நொறுங்குகிற வரை நாங்கள் போராடி கொண்டிருப்போம்.